அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்திலிருந்து வரோம். நாங்கள் எல்லாரும் சித்தர் அடியான்கள். நாங்கள் தமிழ் வழியில் பூசைகள் செஞ்சுட்டு வரோம். இப்போது இந்த முருகன் கோயில் குடமுழுக்காக, திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் குடமுழுக்காக நாங்கள் வந்து 3 நாளாகவே தொடர்ந்து தமிழ் மொழியில் பூசை பண்ணணும் அப்படின்றத அருள் வேட்டல் மூலியமாக வலியுறுத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி நாங்கள் 2 நாள் வந்து திருப்பரங்குன்றத்துலேயும் பூசைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அங்கே வந்து போலீஸ்காரர்கள் வந்து எங்களை விரட்டிகிட்டே இருந்தாங்க. ஒரு பூசையை கூட நிம்மதியாக ஒரு 5 நிமிஷம் கூட உட்காந்து பண்ண முடியாத அளவுக்கு எங்களை தொடர்ந்து விரட்டிகிட்டே இருந்தாங்க. சரி, அங்கே தான் விரட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து இங்கே பால்முனீஸ்வரர் கோயிலில் வந்து உட்காந்து பூசை பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து
பால் சுவை.
பால்சுனை முனீஸ்வரர் கோயில், பால்சுனை ஈஸ்வரர் கோயிலில் வந்து பூசை பண்ணிட்டு இருந்தோம். நேற்று பூசை பண்ண நாங்கள் இன்னைக்கு நாங்கள் உள்ளே வரதுக்கு முன்னாடி எங்களை போலீஸ்காரர்கள் வந்து உள்ளே போகக்கூடாது, இன்னைக்கு இப்போ அதிகாரிகள் வர டைமு, நாங்கள் பேரிகார்டில் போட்டோம், நீங்கள் உள்ளே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வாசல்லையே வெளியே துரத்தி அனுப்பிட்டாங்க. இப்போ நாங்கள் எங்கே போகிறது, எங்கே போய் பூசை பண்ணணும்?
பொதுமக்களாங்க
தமிழ் மொழியில் வேற எங்கே தான் பூசை பண்ண முடியும்? நாங்கள் கோயில்லையும் பூசை பண்ணக்கூடாது, பக்கத்தில் இருக்க இந்த கோயிலையும் பூசை பண்ணக்கூடாது. இப்போ பார்க்கில் வந்து நிற்கிறோம். இதுதான் தமிழ்நாட்டுக்கு இருக்கிற நிலைமையா? இதை யார் தமிழர்கள் யாரும் தட்டி கேட்க மாட்டீங்களா? ஏன் நாங்கள் மட்டும் தான் தமிழர்களா? நாங்கள் மட்டும் தான் தட்டி கேட்கணுமா? நீங்களாம் தமிழர்கள் இல்லையா? உங்களுக்கு தமிழ் மொழியில பூசை பண்ணணுன்ற அக்கறை இல்லையா?
சொர்ண கேட்டு போய் கிடக்கு.
ஏன் இப்படி இருக்கீங்க? தமிழ் மொழியில பூசை பண்ணணுன்ற ஒரு அக்கறை இருக்கா? கொஞ்சமான தமிழ்ன்ற ஒரு உணர்ச்சி இருந்துச்சுன்னா நீங்க தமிழ் மொழியில இப்படி தமிழுக்கு இந்த ஒரு நிலைமை வர்றது தடுத்திருப்பீங்களா?
இல்லை, இந்த அதிகாரிகள் யாரு?
இந்த இந்த சமஸ்கிருதத்துல பூசை பண்றதுல உங்களுக்கு என்ன புரியுது, என்ன தெரியுது? பூசை பண்றதுனால நீங்க இது வரைக்கும் என்ன பயன் அனுபவிச்சீங்க? நாடு நாசமா போய் கிடக்கு. இது வரைக்கும் ஒரு மாற்றமும் நாட்டுல நடக்கல. இந்த அரசாங்கம் வருது, அந்த அரசாங்கம் வருது, தமிழுக்காக இதை பண்றோம் அதை பண்றோம்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர இது வரைக்கும் ஒரு நுனி அளவு கூட ஒரு மாற்றமும் நடக்கல. அதே மாதிரி கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கு, தமிழ் மொழியிலையும் பூசை பண்ணலாம்னு கோயில் ஆர்டர் போட்டிருக்கு.
அவனுங்களே அழிஞ்சு போயிடுவாங்க.
இது வரைக்கும் எந்த தமிழை போய் உள்ள பூசை பண்ணிருக்காங்க? எந்த தமிழன் உள்ள வரைக்கும் விடுறாங்க? கோயில போய் சாமியை பார்க்க முடியுதா ஒரு தமிழை கூட முழுக்கப்போ? அப்ப என்னத்துக்கு நீங்க கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கீங்க? என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? இதை தமிழ் மொழியில பண்ற தமிழ் மொழியில பண்றேன்னு மட்டும் சொன்னா மட்டும் பத்தாது, சரிங்களா? தமிழ் மொழியில குடமுழுக்கு நடத்துறதுக்கு எல்லாத்தையும் பண்ணணும். ஏன் இன்னைக்கு பாருங்க, பார்க்ல தான் நின்னுட்டு இருக்கோம் நாங்க தமிழர்கள். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதுல கவர்மெண்ட் சொல்லுது, போலீஸ்காரர்கள் சொல்றாங்க, கவர்மெண்ட் தானே போலீஸ்காரங்க, அவங்க சொல்றாங்க நீங்க உள்ள வர முடியாது, மந்திரங்கள் எக்ஸாக்டா சொல்றாங்க, தமிழ் மந்திரங்கள் கோயிலுக்குள்ள ஓதக்கூடாதுன்னு சொல்லி தான் எங்களை வெளியே அனுப்புனாங்க. இப்ப நாங்க எங்க போறது, என்னதான் பண்றது? நீங்க எல்லாம் இப்படியே தான் பாத்துட்டு இருக்க போறீங்களா? உங்களுக்கு தான் மாற்றம் வரணும்ன்ற எந்த அவசியமும் இல்லையா?
அப்ப அவங்க அம்மா வந்து அம்மான்னு கூப்பிடலையான்னு கேளு.
அப்ப தமிழ் மொழியில உங்களுக்கு தமிழ் தாய் எங்களுக்கு இல்லையா? தமிழ் தாயை கும்பிடாதனால தான் இப்ப மானங்கெட்டு கிடக்குறோம். இன்னொரு ஒரு மொழியில கருவறையில பூசை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்ம பார்த்துக்கிட்டு ஐயா சாமின்னு கும்பிட்டுட்டு வந்துகிட்டு இருக்கோம். இந்த நிலைமை இப்படியே தான் இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு மாறுங்க. இந்த நிலைமை மாறியே ஆகணும். அப்பதான் நம்ம நாட்டுக்கும் உங்களுக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும், சரிங்களா? தயவு செஞ்சு மாறுங்க.
இளைஞர்கள் இளைஞர்கள்லாம் வெளியே.
இளைஞர்கள் வீழ்ச்சி பெறணும். இல்லை என்றால் ஆல்ரெடி இயற்கை சூழலால பல விபத்துகள் நடந்துகிட்டே இருக்கு, தமிழ் உலகத்துலயும் சரி தமிழகத்துலயும் சரி. இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா அது நம்ம நாட்டுக்கு நல்லது கிடையாது. தயவு செஞ்சு இளைஞர்களாவது விழிப்பு பெறுங்க. தயவு செஞ்சு தமிழ் மொழியில குடமுழுக்கும் வேள்விகளும் கருவறை பூசைகளும் நிகழ்த்திட வேண்டி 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 கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி சரி.